ஒரு சுவையான செட்டிநாடு சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் சிக்கன் நான் ஒரு கிலோ வாங்கியிருக்கேன். ஃப்ரெஷ் டு ஹோம்லேருந்து வாங்கியிருக்கேங்க. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோட் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். குழம்புக்காக சிக்கன் நல்லா பெரிய பீஸாக வாங்கியிருக்கேன். சிக்கன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஃப்ரெஷ் டு ஹோமில் fresh to home coupon code மாதிரி உங்களுக்கு டோமினோஸ் பீஸா கூப்பன் கோடு இருக்குது. அதையும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். McDonald's coupon code, Taco Bell coupon கோடெலாம் இருக்குது. செட்டிநாடு சிக்கன் குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கல் உப்பு எடுத்துக்கோங்க, மஞ்சள் போட்டுக்கோங்க. இப்போ சிக்கனை வாஷ் பண்ண போகிறோம். ஸோ சிக்கனை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க சிக்கனை. இந்த மாதிரி பண்ணுங்கள். மூணு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை. செட்டிநாடு மசாலாக்கு ஐட்டம் பார்த்துக்கலாம். தனியா, பேலீஃப், மிளகா, கடலைப்பருப்பு, சோம்பு, சீரகம், மிளகு, ஏலக்காய், கல்பாசி, பட்டை, மராத்திப்பூ, சாவித்ரி. டோட்டலாக பதிமூணு ஐட்டம் இருக்குது. இப்போ இதில் பொடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம ட்ரை ஃப்ரை பண்ணணும். ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணுங்கள். கலர் சேஞ்ச் ஆகணும். இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருங்க. இப்போ கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ அதை ஆற வைங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த செட்டிநாடு மசாலா பொடி தாங்க பேஸு. மொத்தம் பதிமூணு ஐட்டம் இருக்குது. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ குழம்பு ரெடி பண்ணலாம். அதுக்கு பேன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு போடுங்க. கல்பாசி ஆட் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ண வெங்காயம் ஆட் பண்ணுங்கள். பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாஷ் பண்ண சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ சீக்கிரம் வெந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா ஆட் பண்ண போகிறோம். மசாலாவுக்கு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் மூணு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. அரைச்சி வச்ச செட்டிநாடு மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா ஒன்று கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணுறோம். உங்கள் குழம்பு திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனும் வேகணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. ஒரு சுவையான செட்டிநாடு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனல் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.